ஒரு சூப்பரான டேஸ்டான மதுரையோட தண்ணி சட்னி எப்படி செய்யறது அப்படின்னு தான் பார்க்க போறோம். யாருமே வேணான்னு கூட சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஏன்னா மதுரையோட ஸ்பெஷல் வந்து இந்த தண்ணி சட்னி தான். இப்போ பேன்ல எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் போட்டு இதை வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டு போட்டு பச்சை மிளகா போட்டு இது கூட ரெண்டு பட்டை மிளகா கூட நீங்கள் போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா போட்டு இது கூட பொட்டுக்கல்லையும் போட்டு நல்லா வதக்கி தனி ஆற வச்ச பிறகு இது மிக்சி ஜாரில் போட்டு உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை அரைச்சி தனியாக நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இட்லி தோசைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இதுக்கு எண்ணெய் காஞ்சதும் கடுகு, பட்டை மிளகா, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு இதை வந்து நம்ம தாளிச்சிக்கலாம். நம்ம இதை பிடிக்காதவங்க யாரும் கிடையாது. பொட்டுக்கல்லையும் பச்சை மிளகாவும் வெங்காயமும் இருந்தால் போதும். மதுரையோட தண்ணி சட்னி ரெடி. கண்டிப்பாக நாளைக்கே நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.